அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு ونشهد أن سيدنا نبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذا رأيتهم تعجبك أجسامهم ويقولوا تسمع لقولهم كأنهم خشب مسندة. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: لا أخاف والذي نفسي نفس محمد بيده لا أخاف عليكم أن تشركوا بعدي مشركا ولكن أخاف عليكم أن تنافسوا في الدنيا فتنافسا فتقاتلوا بينكم أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அளவிலா கருணையும் நிகரிலா கிருபையும் கொண்ட எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரிசுத்தமான தீனுல் இஸ்லாத்தை நமக்கு வழங்கி உலகில் மனிதர்கள் சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும், எல்லா குழப்பங்களுக்கும், எல்லா இன்னல்களுக்கும் ஒரே தீர்வாக, ஒரே சொல்யூஷனாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய தீனுல் இஸ்லாத்தை இந்த உலகத்திற்கு வழங்கினான். உலக மக்கள் எதுவரை அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு ரெமெடியாக, ஒரு தீர்வாக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஆக்கி கொண்டார்களோ அதுவரை அவர்கள் உலக வாழ்க்கையிலும் வெற்றி பெற்றார்கள், மறுமை விஷயத்திலும் தங்களை ஜெயசீலர்களாக ஆக்கி கொண்டார்கள். என்றைக்கு இந்த உலக மக்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கம் தரக்கூடிய தீர்வை உதறி தள்ளி அல்லாஹ்வுடைய மார்க்கம் தந்த ஒரு அற்புதமான ரெமெடியை பற்றி கண்டுகொள்ளாமல் அவர்களாக ஒரு தீர்வை, அவர்களாக ஒரு சொல்யூஷனை தேடிக்கொண்டார்களோ அன்றிலிருந்துதான் அவர்கள் தங்களுடைய அழிவை தங்களுடைய கைகளாகவே ஆக்கிக் கொண்டார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே எச்சரிக்கை செய்கின்றான். தாரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹரி பிமா கஸபத் ஐதின் நாஸ்.
கடலிலும் சரி நிலத்திலும் சரி குழப்பங்கள் தோன்றியது, பிரச்சனைகள் உருவானது அல்லாஹ்வாலோ அல்லது அல்லாஹ் தந்த மார்க்கத்தாலோ அல்லது அல்லாஹ் தந்த அருள்மறை வேதத்தாலோ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டிய வழிகாட்டுதல்களாலோ அல்ல, மாறாக வஹரல் ஃபஸாது ஃபில் பர்ரி வல் பஹர், கடலிலும் சரி நிலத்திலும் சரி குழப்பங்கள் ஏற்பட்டது. பிமா கஸபத் ஐதின் நாஸ், மக்கள் தங்களுடைய கரங்களாலேயே ஏற்படுத்திக் கொண்ட, தங்களுடைய கரங்களாலேயே சம்பாதித்துக் கொண்ட தீய விளைவுகளின் முடிவாகத்தான் இந்த குழப்பங்கள் ஏற்பட்டன என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அந்த ரீதியில் சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக மக்களுக்கு, குறிப்பாக முஸ்லிம் சமுதாயத்திற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கட்டளை, ஒரு அற்புதமான அறிவுரை என்னவென்றால், கராஹியத்து ஹப்புத் துன்யா, உலக வாழ்க்கையில் ஏற்பட வேண்டிய வெறுப்பு, உலக வாழ்க்கை மீது ஏற்படக்கூடாத மோகம். இந்த உலக மோகம் என்பது ஒரு முஸ்லிமுக்கு அறவே ஏற்படக்கூடாத ஒன்று. உலக மோகம் என்றாலே உலகத்தினுடைய லக்ஸுரி, உலகத்தினுடைய இந்த சொகுசு வாழ்க்கையின் மீது மனிதனுக்கு வெறுப்பு ஏற்பட வேண்டும். இந்த சொகுசு வாழ்க்கையை அவன் விரும்பக்கூடாது. ஏனென்றால் உலகத்தை பொறுத்தவரையிலே ஒரு மூமினுக்கு ஒரு சிறைவாசியை போன்று அவனுடைய வாழ்க்கையை அமைத்து செல்ல வேண்டும். ஒரு சிறைவாசி எப்படி அவனுக்கென்று சில கட்டளைகள் இருக்கும், அவனுக்கென்று சில உத்தரவுகள் இருக்கும், அவனுக்கென்று சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குமோ, அது போன்ற ஒரு மூமின் தன்னுடைய வாழ்க்கையை உலகத்திலே பொறுத்தவரையிலே ஒரு சிறைவாசியின் வாழ்க்கையை போன்று, ஒரு சிறையில் வசிப்பவனுடைய வாழ்க்கையை போன்று அவர் அவனுக்கென்று வகுக்கப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அல்லாஹ்வுடைய கட்டளை, பெருமானாருடைய போதனை என்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுக்குள் அமைத்து தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த உலக வாழ்க்கையில் மனம் போன விருப்பப்படி வாழலாம், நாடியபடியெல்லாம் வாழலாம், தன்னுடைய விருப்பப்படியெல்லாம் வாழலாம் என்ற நிலை மூமினுக்கு கிடையாது, காபிர்களுக்குரியது என்பதனால் தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முஸ்னத் அஹமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ், அத்துன்யா சிஜ்னுல் முஃமின் ஜன்னத்துல் காஃபிர். இந்த உலக வாழ்க்கையை பொறுத்தவரையிலே மூமின்களுக்கு இது ஒரு சிறைச்சாலை வாழ்க்கை, காபிர்களுக்கு தான் இது சொர்க்க வாழ்க்கை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். காபிர்களுக்கு தான் இது சொர்க்க வாழ்க்கை. ஏனென்றால் அவர்களுக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது, கண்ணியமும் கிடையாது, எந்த கடமையும் கிடையாது, அல்லது எந்த விதமான கண்ட்ரோலும் கிடையாது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாது. அவர்கள் மனம் போலெல்லாம் வாழ்க்கலாம். எப்படி சொர்க்கத்திலே மூமின் வாழ்வாரோ அது போன்று இந்த உலகத்திலே வாழ்ந்து கொள்ளலாம். ஆனால் மூமினை பொறுத்தவரையிலே அவருக்கென்று சில கட்டுப்பாடுகள் இருக்கின்றன, அவருக்கென்று சில வாழ்க்கை வழிமுறைகள் இருக்கின்றன, அவருக்கென்று அல்லாஹ் வகுத்து தந்த சட்டத்திட்டங்கள் இருக்கின்றன. அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு, அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்க்கு உட்பட்டு அவர் ஒரு சிறைவாசியை போன்று தான் உலகத்திலே வாழ வேண்டும் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி சிறைவாசியை போன்ற ஒரு உலக வாழ்க்கை தன்னுடைய வாழ்க்கை ஒரு மூமின் அமைத்துக் கொள்வாரேயானால், சிறைச்சாலையில் வாழ்க்கை வாழக்கூடிய வாழ்க்கையை போன்று அல்லாஹ் கட்டுப்பட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கட்டுப்பட்டு ஒரு மூமின் வாழ்க்கை அமைத்துக் கொள்வாரேயானால், இந்த சிறை வாழ்க்கைக்கு பகரமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமையில் தரக்கூடிய வாழ்க்கை அது சொர்க்க வாழ்க்கையாக இருக்கும். அங்கு அவருடைய மனம் விரும்பியதெல்லாம் நடக்கும். எந்த பழத்தை பார்க்கிறாரோ இது என்ன பழம், எப்படி சுவையாக இருக்கும் என்று நினைப்பார். அந்த பழம் அவருக்கு முன்னால் அறுத்து பரிமாறப்படும்.
எந்த பெண்ணை விரும்புகிறாரோ அந்த பெண்ணை அவர் அனுபவிக்கலாம். அவருக்கு அங்கே மது ஹலாலாக்கப்பட்டிருக்கும். சொர்க்கத்தை உலகத்திலே ஹராமாக்கப்பட்டிருந்த மதுவும் கூட, உலகத்திலே ஹராமாக்கப்பட்டிருந்த தங்கமும் கூட, உலகத்திலே ஹராமாக்கப்பட்ட மனம் போன பெண்களிடத்திலே தன்னுடைய நாட்டத்தை விரும்புவது நிறைவேற்றிக் கொள்வது கூட அங்கே அவருக்கு சொர்க்கத்திலே அழகு கன்னிகளால் நிரப்பப்பட்டு அங்கே அவர்கள் பரிசுத்தமான மதுகளால் அவர்கள் பரிமாறப்பட்டு அவர்கள் விரும்பியவாறெல்லாம் வாழக்கூடிய வாழ்க்கை அங்கே அவருக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லித் தருகின்றான். எதற்காக இந்த சொர்க்கத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழங்குகின்றான்? உலகத்திலே இவர் ஒரு சிறைச்சாலை வாழ்க்கை வாழ்வதனால், உலகத்திலே இவர் ஒரு சிறைச்சாலை வாழ்க்கை வாழ வேண்டியிருப்பதால் இதற்கு பகரமா மறுமையிலே ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தை வழங்குகின்றான். ஆனால் அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடியவர்கள் இந்த உலகமே சாஸ்வதம் என்று உலகத்திலே அவர்கள் சொர்க்க வாழ்க்கை வாழ்வதனால் மரணத்திற்கு பிறகு உள்ள வாழ்க்கையிலே அவர்கள் நிரந்தர நரகத்தை ரப்புல் ஆலமீன் விதிக்கின்றான். இதுதான் இஸ்லாத்தினுடைய சுருக்கமான கான்செப்ட். ஒரு மூமின் உலகத்தில் அல்லாஹ் கற்றுத்தந்த முறைப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லக்கூடிய தீர்வுகளை ஏற்று ரெமெடிகளை ஏற்று வாழும் பொழுது அந்த உலக வாழ்க்கை அவனுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு சிறை வாழ்க்கை போன்றுதான் இருக்கும். அவன் நினைச்சதெல்லாம் செய்ய முடியாது, விரும்பியதெல்லாம் சாப்பிட முடியாது, அவன் மனம் போன போக்கிலெல்லாம் வாழ முடியாது, அவன் நினைத்ததையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியாது. அவன் கிட்டத்தட்ட ஒரு சிறைவாசி வாழ்க்கையை போன்று வாழும் பொழுது இதற்கு பகரமா அல்லாஹ் மறுமையிலே அவனுக்கு சொர்க்கத்தை கொடுக்கின்றான். அதனால் தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தன்னுடைய கடைசி கால உபதேசத்தில் சொன்னார்கள், கடைசி இறுதி நாட்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு முன்பாக கடைசி மூன்று நாட்கள் மிக முக்கியமானவை. கடைசி மூன்று நாட்களே மிக முக்கியமான உபதேசங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். அந்த உபதேசத்திலே ஒன்றாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், வல்லதி நஃப்ஸு முஹம்மதின் பியதிஹி, என்னுடைய உயிர், இந்த முஹம்மதுடைய உயிர் யார் கைவசம் இருக்கிறதோ அந்த ரப்புல் ஆலமீன் மீது சத்தியமாக சொல்கின்றேன், வல்லாஹி இன்னி லா அகாஃபு அலைக்கும் அன் துஷ்ரிகு பாதி, எனக்கு பிறகு நீங்கள் இணை வைத்து முஷ்ரிக்காக மாறிவிடுவீர்களோ என்று நான் பயப்படவில்லை. இணை வைத்து முஷ்ரிக்காக மாறிவிடுவீர்கள், காஃபிராக மாறிவிடுவீர்கள், இணை வைப்பாளர்களாக மாறிவிடுவீர்கள் என்று நான் ஒருபோதும் அஞ்சவில்லை. வலாக்கின் அகாஃபு அலைக்கும் அன் தனாஃபுசு ஃபித் துன்யா தனாஃபுசன் ஃபதுகாத்திலு பைனக்கும். ஆனால் அல்லாஹ்வே சத்தியமாக உங்களுடைய விஷயத்தில் நான் எதற்கு பயப்படுகிறேன் என்றால், எனக்கு பிறகு இந்த உலக மோகத்திலே மூழ்கி, உலக ஆசையிலே மூழ்கி, அன் தனாஃபுசு ஃபித் துன்யா தனாஃபுசன், இந்த உலகத்தினுடைய ஆசாபாசங்களிலும் உலகத்தினுடைய லக்ஸரி வாழ்க்கைக்காகவும் உலகத்தினுடைய அற்பமான இந்த சொகுசு வாழ்க்கைக்காகவும் ஆசைப்பட்டு வல் துகாத்திலு பைனக்கும், அதற்காக உங்களுக்கு மத்தியிலே ஒருவருக்கொருவர் வெட்டிக் கொள்வீர்களோ சண்டையிட்டுக் கொள்வீர்களோ என்று தான் பயப்படுகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரப்புல் ஆலமீன் அறிவித்திருந்தான், வருங்காலத்தில் மக்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிவித்தான். அந்த அறிவிப்பின்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், எனக்கு அல்லாஹ் தந்த அறிவின் அறிவிப்பின்படி, அல்லாஹ் தந்த ஞானத்தின்படி நிச்சயமா நீங்கள் முஷ்ரிக்காக மாற மாட்டீர்கள். உலகத்தில் எல்லா முஸ்லிம்களும் முஷ்ரிக்களாக மாறி காஃபிர்களாக மாறி இஸ்லாமே இல்லாமல் போய்விட்டது என்ற நிலைமை நிச்சயமா ஏற்படாது. நிச்சயமா நீங்கள் முஸ்லிம்களாகத்தான் இருப்பீர்கள், முஃமின்களாகத்தான் இருப்பீர்கள். நீங்கள் இணை வைத்து விடுவீர்கள் என்று நான் ஒருபோதும் பயப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு தெரியும் அல்லாஹ்வுடைய அறிவிப்பின்படி எனக்கு நன்றாக தெரியும் அல்லாஹ் ரப்பல் அறிவித்திருக்கிறான், நீங்கள் இணை வைப்பாளர்களாக முஷ்ரிக்காக மாற மாட்டீர்கள்.
ஆனால் நான் எதற்கு பயப்படுகிறேன் என்றால், உலக மோகம் உங்களுடைய உள்ளத்திலே குடிகொண்டு, உலக ஆசாபாசம் உங்கள் உள்ளத்திலே மூழ்கி, உலகத்திலே அற்பமான இந்த சொகுசு வாழ்க்கைக்காக, இந்த லக்ஸரிக்காக, இந்த உலகத்தில் வாழக்கூடிய இந்த அசிங்கமான வாழ்க்கைக்காக நீங்கள் முன்னுரிமை கொடுத்து ஆகிரத்தை மறந்து அதன் காரணமாக உங்களுக்குள்ளே ஒருவருக்கும் துகாத்திலு பைனக்கும், ஒருவருக்குற வெட்டி மாழ்வீர்களோ என்று தான் பயப்படுகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமை சகோதரர்களே, இன்றைக்கு அதுதான் உலகத்தில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன எந்த ஒரு வாக்குறுதியையும் எந்த ஒரு முன்னறிவிப்பையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிறைவேற்றாமல் விடமாட்டான். ஏனென்றால் மா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹீ யுஹா, தன்னுடைய திருமறையிலேயே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திரு குர்ஆனிலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் அல்லாஹ் அங்கீகாரம் கொடுத்து விட்டான். வமா யன்திகு அனில் ஹவா, அவருடைய மன இச்சைப்படியோ அவர் உணர்ச்சி வசப்பட்டோ அல்ல ஆசாபாசங்கள் உட்பட்டோ அவர் எந்த வார்த்தையும் பேசுவதில்லை. இன் ஹுவ இல்லா வஹீ யுஹா, அவர் பேசுவதெல்லாம் தனக்கு அறிவிக்கப்பட்ட வஹியைத்தான் பேசுகிறார் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சர்டிபிகேட் கொடுத்தான். அந்த அடிப்படையில் பெருமானார் பேசிய வார்த்தையில் ஒவ்வொன்று வஹி என்பதனால் அந்த வார்த்தைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒருபோதும் பொய்யாக்க மாட்டான் என்ற ரீதியில் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த நிகழ்வு, அந்த எச்சரிக்கை இன்று உலகத்திலே நாளுக்கு நாள் நடைபெற்று வருகின்றது. உலக முஸ்லிம்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய உலக மோகம், உலகத்தினுடைய ஆசாபாசத்தின் மீது கொண்ட அதிகப்படியான அதிகப்படியான விருப்பு, உலக மோகத்தினால் உலக மோகம் கண்களை மறைத்து அதனால் ஆகிரத்தை பற்றியும் அல்லாஹ்வை பற்றியும் அல்லாஹ்வுடைய வழிமுறைகளை பற்றியும் கவலைப்படாத ஒரு அசட்டையான நிலை, இதனால் இன்றைய உலகத்திலே மிக பெரும் குழப்பங்களும் மிக பெரும் விளைவுகளும் ஏற்பட்டு வருவதை நாம் பார்க்கின்றோம். அருமை சகோதரர்களே, சமீபத்திலே உலக வரலாறு உலக நிகழ்வுகளை நாம் பார்க்கும் பொழுது இப்பொழுதுதான் இரண்டு வாரங்களுக்கு முன்பாக எகிப்திலே ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்டு அந்த புரட்சியினால் ஆட்சியாளர் வீட்டுக்கு அனுப்பப்பட்டு மக்கள் வேறொரு அரசாங்கத்தை எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். அதற்கு முன்பாக துனிசியாவிலே அரபு முஸ்லிம் நாட்டிலே, அடுத்து எகிப்திலே முஸ்லிம் நாட்டிலே அடுத்தடுத்து ஏற்பட்ட பிரச்சனைகளே யமனிலும் பஹ்ரைனிலும் லிபியாவிலும் ஏற்பட்டு, யமனிலும் பஹ்ரைனிலும் ஓரளவு பிரச்சனை கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் லிபியாவில் கொழுந்துவிட்டு எரிந்த நிலையில் எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா குழப்பங்களுக்கும் காரணம் முஸ்லிம் மக்களுடைய உலக மோகமும் அந்த முஸ்லிம் மக்களை ஆட்டி படைக்கும் யூத நசாராக்களுடைய வெறிகொண்ட சக்தியும் தான் காரணம். யூத நசாராக்களுடைய வெறி கொண்ட சக்தி, அந்த ஆதிக்க வெறி, அந்த ஆதிக்க வெறியும் அந்த ஆதிக்க வெறிக்கு பலியாகக்கூடிய அங்கு இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய அதிகார அதிகார பாசமும் அல்லது உலக மோகமும் தான் அடிப்படை காரணமாக இருக்கின்றது. எகிப்திலே என்ன நடந்தது? எகிப்திலே பொறுத்தவரையிலே மிகப்பெரிய ஒரு இஸ்லாமிய நாடு, மிடில் ஈஸ்ட் என்று சொல்லக்கூடிய மத்திய கிழக்கிலே ஒரு மிகப்பெரிய முஸ்லிம்கள் நாடு, புராதனமான வரலாறு நிறைந்த இஸ்லாத்திற்கு சொந்தமான வரலாறு நிறைந்த நாடு. ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வரலாறையும் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வரலாறையிலையும் தன்னகத்தே கொண்ட ஒரு நாடு மிஸ்ர், மிஸ்ர் என்று சொல்லக்கூடிய எகிப்து. ஆனா அந்த எகிப்தில் என்ன நடந்தது? கமால் அப்துல் நாசரிலிருந்து ஆரம்பித்து பிறகு அன்வர் சாதாத் வரை தொடர்ந்து அதற்கு அப்புறம் ஹுஸ்னி முபாரக் வரை தொடர்ந்து நடந்தது முழுக்க முழுக்க அவர்களுடைய உலக மோகம், அவருடைய உலக வெறி, அவருடைய ஆதிக்க வெறி, பதவி மீது கொண்ட மோகம். அந்த மோகத்தின் காரணமாக மக்களை ஆட்டி படைத்து சுரண்டி கொழுத்து அமெரிக்கர்களுக்கும் இஸ்ரேலுக்கும் அடிமைப்பட்ட யூத நசாராக்களுக்கு அடிமைப்பட்ட ஒரு மாபெரும் அடிமைகளாக திகழ்ந்தார்கள் அந்த ஆட்சியாளர்கள். அதன் விளைவாக அவருடைய ஆட்சி தூக்கி எறியப்பட்டிருக்கிறது. ஆனால் எரியப்பட்டதற்கு என்ன காரணம்? அமெரிக்காவினுடைய ஒரு அடிமை ஹுஸ்னி முபாரக் என்ற அடிமை அமெரிக்காவுக்கு சலித்து விட்டது, வெறுத்து விட்டது. எத்தனை நாட்களுக்கு இந்த அடிமையை வைத்து வேலை வாங்குவது, இன்னொரு புது அடிமையை உருவாக்கலாம் என்று அமெரிக்கா நினைத்தது. அதனால் ஹுஸ்னி முபாரக்கை தூக்கிவிட்டு அடுத்த அடிமையை தேர்ந்தெடுப்பதற்கு அமெரிக்கா தயாராகி கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களும் அமெரிக்காவினுடைய சூழ்ச்சி தெரிந்தோ தெரியாமலோ அமெரிக்காவினுடைய சூழ்ச்சிக்கு ஆளாகி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கப்புறம் பஹ்ரைனிலே, அதற்கு பிறகு யமனிலே, இடையிலே சிரியாவிலே, தற்போது ஜோர்டானிலே, அதற்கு பிறகு இப்பொழுது லிபியாவிலே, முழுக்க முழுக்க அந்த மிடில் ஈஸ்ட் பகுதிகளிலே, மத்திய கிழக்கு மத்திய கிழக்கு பகுதிகளிலே இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம் நாடுகளிலும் ஒரு குழப்பமான நிலை. இந்த குழப்பத்திற்கு முழு காரணம் அமெரிக்காவினுடைய கை, அமெரிக்கா பின்னிருந்து இயக்கக்கூடிய முனாஃபிக்தனமான காரியம். ஏனென்றால் இப்போதைய அமெரிக்க அதிபர் ஒபாமா பதவியேற்றவுடன் முஸ்லிம் மக்களோடு ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்த நினைத்தார். முஸ்லிம் மக்களுக்கு தான் எதிரி அல்ல, உலக முஸ்லிம்களுக்கு தான் ஒரு விரோதி அல்ல என்று காட்டிக்கொள்ள நினைத்தார். வெளிப்படையாக காட்டிக்கொள்ளலாம், முனாஃபிக்தனமாக காட்டிக்கொள்ள நினைத்தார். அப்படி காட்டிக்கொள்வதற்கு அவர் கருவியாக பயன்படுத்திய முதல் தளம் கெய்ரோவினுடைய யூனிவர்சிட்டி தான். எகிப்தினுடைய கெய்ரோவினுடைய யூனிவர்சிட்டி தான் தேர்ந்தெடுத்தார். அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் யூனிவர்சிட்டிக்கு சென்று அங்கே மக்களுக்கு மத்தியிலே உரையாற்றி எடுத்தவுடன் ஆரம்பத்திலே அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னாராம் ஒபாமா. உடனே முஸ்லீம் உலகம் எல்லாம் அவருடைய புலங்காகிதம் அடைந்தது. ஒபாமா நம்மளை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லிவிட்டார். சொன்னது மட்டுமல்ல, அங்கே ஓபன் டிக்ளேர் செய்தார். அதாவது மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிகளிலேயே the best democracy country in Middle East area என்று சொன்னார். மத்திய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஜனநாயக நாடு இந்த எகிப்து நாடு தான் என்று சொன்னார். ஆனால் அந்த எகிப்து நாட்டு ஆட்சியாளர் ரெண்டு ஆண்டுகளிலே கசந்து அவர் தூக்கி வீசப்படுவதற்கு அமெரிக்க அதிபரே காரணமாக இருந்தார். முழு முயற்சியாம் ஈடுபட்டார். அமெரி எகிப்தில எகிப்தில புரட்சி நடக்கக்கூடிய நேரத்திலே எகிப்தினுடைய ராணுவ தளபதி அமெரிக்காவில் காத்திருக்கின்றார், அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளரை சந்திப்பதற்காக, அமெரிக்காவின் உத்தரவை வாங்கி பெறுவதற்காக. அமெரிக்காவின் உத்தரவை வாங்கி வந்து எகிப்தில் நிறைவேற்றினார். அதன்படி ஹுஸ்னி முபாரக் தூக்கி எறியப்பட்டு அடுத்த அடுத்த ஒரு பொம்மைக்காக அடுத்த ஒரு அடிமையை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் அமெரிக்கர்கள். இதே நிலைதான் யமனிலும், இதே நிலைதான் சவுதி அரேபியாவிலும். சவுதி அரேபியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கும் அப்படித்தான் மக்கள் புரட்சி என்று ஆரம்பித்தவுடன் அந்த அரசாங்கம் முதலில் கையில் எடுத்த ஆயுதம் என்னவென்றால், அந்த மக்களை அடக்குவதற்கு, மக்களை ஒடுக்குவதற்கு அரசாங்கம் முதலில் கையில் எடுத்த ஆயுதம் என்னவென்றால் அவர்களுக்கு சொகுசு வாழ்க்கை, லக்ஸுரி வாழ்க்கை. உனக்கு உலகத்தில் எத்தனை எத்தனாயிரம் ரியால் வேணும், நீ வாழ்வதற்கு எத்தனை ரியால் வேணும், எத்தனை கார் வேணும், எத்தனை பங்களா வேணும், உனக்கு எத்தனை வசதி வாய்ப்புகள் வேணும், எத்தனை மனைவிகள் வேண்டும், எல்லாவற்றையும் உனக்கு ஏற்பாடு செய்து தருகிறோம், அத்தனை உனக்கு பொருளாதார வசதி செய்து தருகிறோம். ஆனால் நீ ஆட்சி மாற்றத்தை பற்றி மட்டும் யோசிக்க கூடாது என்று அரசாங்கம் அந்த சவுதி அரேபிய மக்களுக்கு எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்து ஆட்சி மாற்றத்திற்கோ அல்லது அதிபர் மாற்றத்திற்கோ எந்த விதமான ஒரு காரணம் காரண காரியமும் நடந்துவிடக் கூடாது என்று மூடி மறைத்து விட்டார்கள். காரணம் என்ன? சவுதி அரேபியனுடைய இப்போதைய மன்னர் முழுக்க முழுக்க அமெரிக்காவினுடைய ஆதரவோடு சப்போர்ட்டோடு. என்றைக்கு இப்போது இருக்கக்கூடிய மன்னர் அமெரிக்காவுக்கு வெறுப்பை ஏற்படுத்துவாரோ அல்லது அமெரிக்கா என்றைக்கு வெறுத்து விடுமோ இப்பொழுது மன்னரை, அடுத்த மன்னரை அடுத்த அடிமையை தேர்ந்தெடுப்பதற்கு அமெரிக்கா தயாராகிவிடும். அதேதான் லிபியாவில் நடக்கிறது. லிபியாவிலே கதாஃபியை பொறுத்தவரையிலே அவன் மிகப்பெரிய ஒரு அயோக்கியன் என்பது உலகறிந்த விஷயம். ஒரு சமீப காலத்தில் ஒரு கட்டத்தில் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்பாக கதாஃபியை உலகளாவிய முஸ்லிம் ஹீரோவா இந்த முஸ்லிம் உலகம் கருதியது. ஏனென்றால் உலகம் எப்படி என்றால் சகோதரர்களே, மீடியாக்கள் கையில் தான் உலகம் இருக்கின்றது. மீடியாக்கள் யாரை ஹீரோ என்று காட்டுவார்களோ அவர்களை உலகமே ஹீரோ என்று போற்றும். அப்படித்தான் அன்வர் சாதாத் என்ற அயோக்கியன், உன்னானவர் இஸ்லாமிய விரோதி, அவனை அரபு மீடியாக்களும் சரி அமெரிக்க மீடியாக்களும் சரி ஒரு மிகச்சிறந்த ஹீரோவாக சித்தரித்தன. உடனே நம்மவர்கள் எல்லாம் தங்களுடைய பிள்ளைக்கு அன்வர் சாதாத் என்று பெயர் வைத்தார்கள். அதே போன்று இதே சதாம் ஹுசைன், ஈராக்கினுடைய சதாம் ஹுசைன் அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருந்தவரை அமெரிக்காவினுடைய ஆயுதங்களை பெற்று ஈரானை அடிப்பதற்கு சதாம் கருவியாக பயன்பட்டவரை சதாம் ஹுசைன் ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக உலகத்திற்கு அறிமுகப்படுத்தப்பட்டார். எல்லாரும் பிறந்த குழந்தைகள் சதாம் ஹுசைன் சதாம் ஹுசைன் என்று பெயர் வைத்தார்கள். இப்பொழுதும் பார்க்கலாம், பதினெட்டு வயசு இருபது வயசு வாலிபர்கள் நிறைய பேருக்கு சதாம் ஹுசைன் என்று பேரு. அவனுக்கும் தெரியாது சதாம் என்றால் என்ன அர்த்தம் என்று, அவனுக்கு பேர் வச்ச தகப்பனுக்கும் தெரியாது சதாம் என்றால் என்ன பேர் என்று, காதிலே பாங்கு சொல்லி ஊதிய அஜரத்துக்கும் தெரியாது சதாம் என்றால் என்ன அர்த்தம் என்று. ஏதோ ஒரு இஸ்லாமிய ஹீரோ உலகளாவிய அளவில். ஏனென்றால் அந்த நேரத்திலே அமெரிக்காவுக்கு சதாம் ஹுசைன் ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக திகழ்ந்தான், ஒரு மிகப்பெரிய கருவியாக திகழ்ந்தார். அந்த அடிப்படையில் அமெரிக்கா அவரை ஹீரோவாக காட்டியது. அதனால் உலகமே அவரை ஹீரோவாக மதித்தது. அந்த ரீதியில் தான் சகோதரர்களே, ஏன் இதே எகிப்தினுடைய அன்வர் சாதாத்துக்கு முந்தைய அதிபரான கமால் அப்துல் நாசர் அவரும் முஸ்லிம் உலகத்திலே ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக காட்டப்பட்டார். அதே போன்று தான் சமீபமா இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்பாக லிபியாவினுடைய அதிபர் கதாஃபியோன் ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக வர்ணிக்கப்பட்டார். முஸ்லிம் உலகத்திற்கே ஒரு மிகப்பெரிய ஹீரோ என்று வர்ணிக்கப்பட்டார். ஏனென்றால் அந்த நேரத்திலே கதாஃபி தன்னுடைய லிபியாவில் அல்லாஹ் தந்த மிகப்பெரிய நியாமத்தான எண்ணெய் வளத்தை எல்லாம் அமெரிக்காவுக்கு தாரை வார்த்து கொண்டிருந்தார். ஆனால் பிற்காலத்திலே சதாம் ஹுசேனை போன்று இந்த கதாஃபியும் அமெரிக்காவுக்கு எதிரியாக மாறிவிட்டார். அமெரிக்காவுக்கு எண்ணெய் தராமல் ரஷ்யாவுக்கும் சைனாவுக்கும் எண்ணெய்களை விற்பனை செய்ய ஆரம்பித்தார். அன்றிலிருந்து அமெரிக்காவுக்கு எதிரியாக மாறிவிட்டார். கதாஃபி என்ற ஒரு ஆளே உலகத்தில் இருக்கிறாரா என்று தெரியாமல் இருந்தது ஒரு இருபது வருஷமாக. அவரை பற்றி எந்த செய்தி உலகத்திற்கு வராமல் இருந்தது. அதே ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்பாக கதாஃபி கதாஃபி என்றால் மிக பிரபலமான ஒரு ஹீரோவாக வர்ணிக்கப்பட்டார். இன்னைக்கு அந்த கதாஃபி இருபத்தஞ்சு வருஷமா எதுவுமே இல்லாம இருந்தா இப்ப மறுபடியும் செய்திகளிலே கதாஃபி அடிபடக்கூடிய அளவுக்கு பிரபலமாகிவிட்டார். காரணம் என்ன? அமெரிக்கா அவரை ஒழித்து கட்டுவதற்கு தருணம் பார்த்துக் கொண்டிருந்தது, நேரம் பார்த்துக் கொண்டிருந்தது. இந்த யூத கிறிஸ்தவ நஸ்ரானி சக்திகள் காரணம் காரியம் பார்த்துக் கொண்டிருந்தன முஸ்லிம் உலகத்தை நாசமாக்குவதற்காக. அதற்கு அவர்கள் கையில் எடுக்கிற மிகப்பெரிய ஆயுதம் முஸ்லிம் மக்களுக்கு மத்தியிலே உலக மோகத்தையும் உலக ஆசையையும் உலகத்தின் லக்ஸரியையும் கொடுத்து அவர்களை சுவைக்க வைத்து அவர்கள் ஆகிரத்தை பற்றியும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றியும் அல்லாஹ்வுடைய தீன் இஸ்லாத்தை பற்றியும் கவலையற்றவர்களாக அக்கறையற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக அமெரிக்கா இஸ்ரேல் செய்யக்கூடிய மிகப்பெரிய சூழ்ச்சி. அந்த சூழ்ச்சியின் விளைவாக இன்றைக்கு கதாஃபியை வீழ்த்துவதற்கு தருணம் பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அது துனிசியாவிலே பத்த வைக்கப்பட்ட நெருப்பு, அது எகிப்து வழியாக, பஹ்ரைன் வழியாக ஏமன் கடந்து இன்றைக்கு லிபியாவிலே பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. மிகப்பெரிய வேதனை என்ன தெரியுமா சகோதரர்களே? அந்த லிபியாவிலே சண்டை யாருக்கும் யாருக்கும், பொதுமக்களுக்கும் கதாஃபிக்கும், பொதுமக்களுக்கும் கதாஃபி ஆதரவில் உள்ள படை வீரர்களுக்கும் பிரச்சனை. ஆனால் மாள்வது இரண்டு தரப்பிலுமே முஸ்லிம்கள். பொதுமக்களிலும் பொதுமக்கள் கொல்லப்படுகிறார் யாரால்? கதாஃபியினுடைய ராணுவத்தினரால். பொதுமக்கள் கொல்லப்படுகிறார்கள் கதாஃபியினுடைய ராணுவத்தினரால். கதாஃபியுடைய ராணுவ முஸ்லிம்கள் அவர்கள் கொல்லப்படுகிறார்கள் அமெரிக்காவினுடைய ஏவுகணைகளால். அருமை சகோதரர்களே, இதைத்தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன் தனாஃபசு பைனக்கும் தனாஃபுசன் தஃகாத்திலு பைனக்கும். எங்கே எனக்கு பிறகு நீங்கள் உலக மோகத்திலே மூழ்கி அதனால் நீங்கள் ஒருவருக்கொருவர் வெட்டிக் கொள்வீர்களோ கொன்று கொள்வீர்களோ என்று தான் அஞ்சுகிறேன் என்று அஞ்சினார்களே, அந்த அச்சம் இன்று நிறைவேறிக் கொண்டிருக்கின்றது. அந்த அச்சம் நிறைவேறிக் கொண்டிருக்கின்றது. அருமை சகோதரர்களே, இந்த சம்பவங்கள் மூலமாக, இந்த புரட்சிகள் மூலமாக நமக்கு அல்லாஹ் தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய படிப்பினை என்னவென்றால், உலக மோகம் என்பது ஒரு முஸ்லிம் வெறுக்க வேண்டிய ஒரு ஹராமான குணம். உலக ஆசை என்பது ஒரு முஸ்லிம் வெறுக்க வேண்டிய ஒரு ஹராமான குணம். இந்த உலக ஆசையும் உலக மோகமும் எந்த நிலையில் ஒரு மூமினுக்கு இருக்கக்கூடாது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை எப்படி பயிற்றுவித்தார்கள் என்றால், கொஞ்சம் கூட உலக ஆசை வந்து விடாமல், உலக மோகம் வந்து விடாமல். அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சக்கராத் நேரத்தில் இருக்கிறார்கள். அந்த நேரத்திலே சஹாபாக்கள் எல்லாம் ஒன்று கூடி, அமீருல் முஃமினீன் அவர்களே, உங்களுக்கு பிறகு ஹலீஃபாவாக இருப்பதற்கு, உங்களுக்கு பிறகு அமீருல் முஃமினா இருப்பதற்கு மிக மிக தகுதியானவர் உங்களுடைய மகன் அப்துல்லா இப்னு உமர் தான். உங்களை போன்று வீரமானவர், உங்களை போன்று பரந்த விசாலமான சிந்தனை உடையவர், உங்களை போன்று அல்லாஹ்வுடைய இறையச்சம் உள்ளவர். ஆகவே அந்த அப்துல்லா இப்னு உமருக்கு நீங்கள் சைக்கிளை காட்டி விடுங்கள், எனக்கு பிறகு இவர்தான் ஹலீஃபா என்று காட்டி விடுங்கள் என்று சொன்ன பொழுது ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சி அடைந்து, அப்படியா எனக்கு பிறகு என்னுடைய மகனை தேர்ந்தெடுக்கிறீர்களா, ரொம்ப சந்தோஷம் என்று மகிழ்ச்சி அடையவில்லை, கண்ணீர் விட்டு அழுதார்கள். அழுது விட்டு சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தர்பாரில் நின்று கை கட்டி பதில் சொல்வதற்கு இந்த உமருடைய குடும்பத்தில் நான் ஒருவன் போதாதா, என்னுடைய மகனுக்கும் இந்த பலி வர வேண்டுமா என்று கேட்டார்கள். என்னுடைய மகனுக்கும் இந்த முசீபத் வர வேண்டுமா, இந்த பீடை வர வேண்டுமா என்று கேட்டார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அல்லாஹ் கொடுத்த பதவியை அவர்கள் அப்படித்தான் நினைத்தார்கள். அல்லாஹ் கொடுத்த பதவியை, இந்த ஹிலாஃபத் என்ற பொறுப்பை அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்வதற்குரிய, அல்லாஹ்வுடைய விசாரணைக்குரிய ஒரு மிகப்பெரிய முசீபத் இது என்று தான் நினைத்தார்கள். அப்படித்தான் எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை உருவாக்கி இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அமெரிக்காவாக இருக்கட்டும், நம்முடைய சாதாரண தமிழ்நாடாக இருக்கட்டும், எல்லா மக்களுக்குமே உலக ஆசைதான் காட்டப்படுகின்றது.
உலக மோகம் தான் காட்டப்படுகின்றது. மக்கள் சுபிட்சமாக வாழ்வதற்கு, அமைதியாக வாழ்வதற்கு, நிம்மதியாக வாழ்வதற்கு வழி என்ன என்று சொல்லப்படுவதில்லை. அதனால் தான் பார்க்கின்றோம் சகோதரர்களே, எந்த அளவுக்கு உலக வாழ்க்கை, உலகத்தின் மீது உள்ள மோகம் மக்களுக்கு ஊட்டப்படுகிறது என்றால், பெண்களை குறிவைத்து ஒருத்தர் டிவி என்றால் இன்னொருத்தர் வாஷிங் மிஷின், ஒருத்தர் வாஷிங் மிஷின் என்றால் இன்னொருத்தர் கிரைண்டர், ஒருத்தர் கிரைண்டர் என்றால் இன்னொருத்தர் மிக்சி, கடைசியில் என்ன வரவில்லை என்றால் நானே உங்க வீட்டில் வந்து உட்கார்ந்து சமைச்சு தருவேன் என்றால் யாரும் சொல்லலை இது வரைக்கும். நானே உங்க வீட்டில் வந்து உங்களுடைய சொகுசு வாழ்க்கையெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து உங்களுடைய சோத்தை நானே சமைச்சு தருவேன் என்று தான் சொல்லவில்லை. ஏனென்றால் அது அமெரிக்க மக்களாக இருந்தாலும் சரி, சவுதி அரேபிய மக்களாக இருந்தாலும் சரி, தமிழக மக்களாக இருந்தாலும் சரி, எல்லோருமே உலக ஆசாபாசத்திற்கு கட்டுப்பட்டவர்கள், உலக மோகத்திற்கு கட்டுப்பட்டவர்கள் என்ற இந்த மனிதர்களுடைய சைக்காலஜியை புரிந்து கொண்டதன் விளைவு சகோதரர்களே, மனிதர்களுடைய நல்வாழ்வை பற்றியோ மனிதர்களுடைய எதிர்கால வாழ்க்கையை பற்றியோ அவர் நல்ல ஒழுக்கம் உள்ளவர்களாக, நற்குணம் உள்ளவர்களாக, நல்ல மனிதர்களாக, மனித தன்மை உள்ளவர்களாக, ஒருவருக்கொருவர் பரஸ்பர புரிந்துணர்வுள்ளவர்களாக வாழ வேண்டும் என்பதை பற்றிலாம் கவலை இல்லை. உங்களுக்கு சொகுசான வாழ்க்கையை தருகின்றோம், உங்களுக்கு ஆடம்பரமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தருகின்றோம். சவுதி அரேபியாவில் இருப்பவர்கள் அவர்களிடத்தில் எண்ணெய் விளைவதால் அவர்களுக்கு ஏற்ற அளவுக்கு சொகுசை மக்கள் கொடுக்கிறார் என்றால், இங்கே உள்ளவர்கள் இவர்களுக்கு ஏற்ற அளவுக்கு மக்களுக்கு சொகுசை கொடுக்க பார்க்கின்றார்கள். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த மிக மிக முக்கியமான நற்குணம் என்னவென்றால், உலக மோகம், உலகத்தின் மீது வெறு, உலகத்தின் மீது அந்த ஆசை அல்ல உலகத்தை உலக மோகத்தின் மீது கொண்டுள்ள அதிகமான ஈடுபாடு இது ஒரு மூமினுக்கு வந்துவிடக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குன் ககான் ஃபித் துன்யா கஅன்னக கரீப் அவர் ஆபிரி சபீல். நீங்கள் உலகத்திலே வாழ்வதா இருந்தால் ஒரு வழிப்போக்கனை போன்று, ஒரு பரதேசியை போன்று வாழ்ந்து விட்டு செல்லுங்கள். உலகத்திலே வாழ்வதா இருந்தால் ஒரு வழிப்போக்கனை போன்று வாழுங்கள். ஒரு வழிப்போக்கன், உதாரணமாக சென்னைக்கு ஒரு ஒரு முசாஃபிர் வந்திருக்கிறார். இந்த முசாஃபிர் வெளியூர்காரர் வந்திருக்கிறார் என்றால், இந்த வெளியூர்காரர் இங்கே தனக்கு இருக்கக்கூடிய காலம் வரை அஞ்சு நாட்களோ பத்து நாட்களோ பதினஞ்சு நாட்களோ இருக்கிறார் என்றால், அதுவரை தனக்கு ஒரு சொகுசான வீடு வேண்டும், சொகுசு பங்களா வேண்டும், சொந்தமாக கார் வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்பட மாட்டார். எங்கனையோ தங்கறதுக்கு ஒரு ஒதுக்கிறதுக்கு இடம் கிடைச்சா போதும், என்ன இருக்கு ரெண்டு மூணு நாளைக்கு இருக்க போறோம், அங்கனக்குள்ளே எதையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஒதுங்கிக்கிட்டு நம்ம வேலையை முடிச்சிட்டு போகலாம் என்று தான் பார்ப்பார். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மூமினை பொறுத்தவரையிலே உலகத்திலே அவன் ஒரு ஆபிரி சபீல், அதாவது வழிப்போக்கனை போன்று, ஒரு பரதேசியை போன்று வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டும். அவன் அப்படி சித்தப்படுத்துவதாக இருந்தால், தயாரிப்பு செய்வதாக இருந்தால், முன்னேற்பாடு செய்வதாக இருந்தால், தன்னுடைய மறுமை வாழ்க்கைக்காக, தன்னுடைய ஆகிரத் வாழ்க்கைக்காக தான் முன்னேற்பாடு செய்ய வேண்டுமே தவிர உலக வாழ்க்கைக்கு பெரிய அளவில் முன்னேற்பாடு செய்யக்கூடாது என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். அதனால தான் ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசர் தொழுகை நடத்துகின்றார்கள். அசர் தொழுகை முடிந்தவுடன் தொழுகையை முஸல்லால உட்கார்ந்திருக்கிறார்கள். தொழுது முடித்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி இயல்பு என்னவென்றால், மக்களை நோக்கி உட்கார்ந்து சிறிது நேரம் தஸ்பீஹ் செய்வார்கள், திக்ர் செய்வார்கள். ஆனால் அன்றைய தினம் சலாம் கொடுத்து முடித்தவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வேகமாக எந்திரிச்சு தங்களுடைய வீட்டுக்குள் ஓடினார்கள்.
சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம், என்னாச்சு ரசூலுல்லாஹ் ஒரு நாள் தொழுதவன் இப்படி ஓட மாட்டாங்களே, என்ன காரணம் இப்படி ஓடுறாங்க என்று. போன வேகத்தில் திரும்ப கொஞ்ச நேரம் திரும்பி வந்தாங்க. திரும்பி வந்து முஸல்லால உட்கார்ந்து தஸ்பீஹ் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. தொழுகையை முடிஞ்ச சஹாபாக்கள் கேட்டார், யார சொல்ல என்னைக்கு நீங்க இப்படி ஓடுனது இல்லையே, என்ன காரணம் சலாம் கொடுத்து முடிச்சா வீட்டுக்குள்ள ஓடுனீங்களே, என்ன அவசரம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அசர் தொழுகைக்கு முன்னாடி எனக்கு ஒரு சஹாபி ஒருத்தர் கொண்டு வந்து நான்கு வெள்ளி நாணயங்களை அன்பளிப்பா கொடுத்துட்டு போனாரு. நாலு திருகங்களை எனக்கு அன்பளிப்பா கொடுத்துட்டு போனாரு. நான் அதை சதக்கா பண்ணிடணும்னு நினைச்சேன், மறந்து போய் தொழுகைக்கு வந்துட்டேன். தொழுது முடிச்சா எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஓ அந்த தர்மம், அந்த திருகங்கள் சதக்கா செய்யப்படாமல் தர்மம் செய்யப்படாமல் அப்படியே இருக்குதுன்னு நினைச்சேன். உடனே ஓடி போய் அந்த சத அந்த நான்கு திருகங்களையும் நான்கு வெள்ளி நாணயங்களையும் தர்மம் செய்துவிட்டு வந்தேன் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். நான் தொழுது முடித்து தஸ்பீஹ் எல்லாம் முடித்துவிட்டு அதற்கு பிறகு வீட்டுக்கு போய் அந்த சதக்காவை செய்திருக்கலாம். அதற்குள் மரணம் வந்துவிட்டால் நான் நான்கு திருகங்களை சேர்த்து வைத்த குற்றவாளியாகி விடுவேன். அதனால் தான் அவசர அவசரமாக சென்று நான் சதக்கா செய்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தனக்கு அன்பளிப்பாக வந்த நான்கு திருகங்களை சதக்கா செய்யும் விஷயத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆகும் பொழுது அவர்கள் போருக்காக அணியக்கூடிய அந்த கவச ஆடை கூட ஒரு யூதனிடத்தில் அடமானம் செய்யப்பட்டிருந்தது. ஒரு யூதனிடத்தில் அடமானமாக இருந்தது. விளக்கரிப்பதற்கு எண்ணெய் இல்லாதனால் பக்கத்து வீட்டில் இருந்தது ஒரு எண்ணெய் வாங்கி வந்தேன். அதான் பெருமானார் சக்கராத்தில் இருக்கிறார்கள், அவருடைய உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது. அந்த நேரத்திலே எங்களுடைய வீட்டிலே வெளிச்சம் இல்லாதனால் பக்கத்து வீட்டிலே விளக்கு எண்ணெய் வாங்கி வந்து விளக்கேற்று என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள். அப்பொழுது கூட அந்த சஹாபாக்கள் கேட்டார்கள், ஏன் வீட்டிலே கொஞ்சம் ஜெய்தூன் எண்ணெய் கூட உங்க வீட்டில் இல்லாமல் போய்விட்டது? என்னோட அரபு மக்கள் ஜெய்தூன் எண்ணெய் வீட்டில் வைத்திருப்பது பழக்கம், எல்லா உபயோகத்திற்கும் பயன்படுத்துவார்கள். ஜெய்தூன் எண்ணெய் கூடவா இல்லை என்று கேட்ட பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், கொஞ்சம் விளக்கெரிக்கும் அளவுக்கு ஜெய்தூன் எண்ணெய் இருந்திருந்தால் அதை மூன்று நாட்களுக்கு ரொட்டிக்கு தொட்டு சொல்லும் தொட்டு சாப்பிடும் சால்னாவாக நாங்கள் பயன்படுத்தியிருப்போம். விளக்கரிக்கும் ஒரு இரவுக்கு விளக்கரிக்கும் அளவுக்கு எங்க வீட்டில் ஜெய்தூன் எண்ணெய் இருந்திருந்தால் அதை மூன்று நாட்களுக்கு ரொட்டிக்கு தொட்டு சாப்பிடுவதற்கு சால்னாவாக அதை பயன்படுத்தியிருப்போம் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள். இதெல்லாம் கேட்பதற்கு ஏதோ கதைகளோ அல்லது ஏதோ சம்பவங்களோ அல்லது ஏதோ ஒரு காதில் வாங்கி மறுகாதில் விழுவதற்காக சொல்லப்படுவதல்ல சகோதரர்களே. எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்வத்துல் ஹஸனா, அழகிய முன்மாதிரி. லிமன் கான யர்ஜுல்லாஹ் வல் யௌமல் ஆகிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளை விரும்புகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய முன்மாதிரி தான் இவைகள் எல்லாம். அந்த அழகிய முன்மாதிரி நாம் பின்பற்றுவோம். உலக மோகம், உலக ஆசாபாசம் நம்முடைய உள்ளங்களிலே குடிபுகுந்து விடாமல் எந்த நிலையிலும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு கட்டுப்பட்டு நடப்போம். அல்லாஹ்வுடைய தீனல் இஸ்லாத்தை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவோம். இது போன்ற இஸ்லாத்திற்கு எதிரான சூழ்ச்சிகள், இஸ்லாத்திற்கு எதிரான அநியாயங்கள் நாளுக்கு நாள் மேம்படும் பொழுதெல்லாம் அதனுடைய ரியாக்ஷன் நம்மிடத்தில் உருவாக வேண்டும். எப்படி உருவாக வேண்டும்? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றுவதனால் தான், தீனல் இஸ்லாம் என்பது இருப்பதினால் தான் இப்படி இஸ்லாமிய எதிரிகள் சூழ்ச்சி செய்கிறார்கள், அநியாயம் செய்கிறார்கள். அந்த தீனல் இஸ்லாத்திலே நான் இன்னும் உறுதியாக இருப்பேன்.
அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றுவதிலே நான் இன்னும் தீவிரமாக இருப்பேன், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை என்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதிலே இன்னும் உறுதியாக இருப்பேன் என்பதுதான் நம்மிடத்தில் ஏற்படக்கூடிய ரியாக்ஷனாக இருக்க வேண்டும். வல்ல ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட நல்ல ஒரு ரியாக்ஷன் நமக்குள் ஏற்படுத்துவானாக. உலகத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்களிலிருந்து முஸ்லிம் சமுதாயத்தை பாதுகாப்பானாக. குறிப்பா யூத நஸ்ரானிகளுடைய சூழ்ச்சிகளின் தீங்கில் இந்த சமுதாயத்தை அல்லாஹ் பாதுகாப்பானாக. எந்த காரணத்தை கொண்டு நமக்குள்ளே உலக ஆசாபாசங்களோ உலக மோகங்களோ வந்து விடாமல் அல்லாஹ்வுடைய ஆகிரத்தையும் அல்லாஹ் தரக்கூடிய சொர்க்கத்தை மட்டுமே நம்பி வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.